என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். ஆணவம் அழிந்ததடி நாவல் பகுதி பத்தொன்பது. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். சந்தனாவுடன் சல்லாபத்தில் இருந்த ருத்ரன் அலுவலகம் செல்ல தாமதமாகிவிட அறக்க பறக்க டவலை எடுத்துக்கொண்டு குளியலறைக்குள் சென்றான். சந்தனா தன் கால்கள் இரண்டையும் படுக்கையில் தூக்கி வைத்து அதை இதமாக வருடி பார்த்தாள். அது எந்த அளவு குணமாகி இருக்கிறது என்று பரிசோதித்தவளுக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. ஆம், அது நன்றாக குணமாகி இருக்கிறது. குளித்து விட்டு வந்த ருத்ரன் அவள் பாதங்களை தூக்கி வைத்து மகிழ்ச்சியோடு வருடி பார்ப்பதை கண்டு, சந்தனா, காயம் நல்லா ஆறிடுச்சுல என்று கேட்டான். ஆமாங்க, நல்லா ஆறிடுச்சு. ரொம்ப சந்தோஷமா இருக்க போல. ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கேன். கால்ல காயம் ஏற்பட்டதுக்கு அப்புறமா அத்தை என்ன கீழே போக அனுமதிக்கவே இல்லை. நீ மேலேயே இரு, காலை அதிகம் அசைக்காத, உனக்கு வேளா வேளைக்கு சாப்பாட்டை நான் மேலேயே அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லி என்னை இந்த ரூமுக்குள்ளேயே அடைச்சு வச்சுட்டாங்கன்னா பாத்துக்கங்களேன். அதனாலதான் என்னுடைய கால் சீக்கிரமா குணமாச்சு, அது வேற விஷயம். ஆனாலும் என்னுடைய சுதந்திரத்தை பறி கொடுத்த மாதிரியே இருந்தது. வீடு ஃபுல்லா சுத்தி திரியணும், கார்டனை எல்லாம் சுத்தி பார்க்கணும்னு நினைச்ச எனக்கு பெரிய ஏமாற்றம். ஜன்னலை திறந்து வச்சுக்கிட்டு இங்கேயே உட்கார்ந்து கார்டனை ஏக்கமா பார்த்துட்டே இருந்தேன். இனிமே நான் சுதந்திரமா எங்க வேணும்னாலும் சுத்தி திரியலாம். எஸ், இனிமே உன்னை யாரும் தடுக்க போறதில்ல. உன் சுதந்திரத்துக்கு இங்க எந்த தடையும் இருக்காது. அப்புறம் சந்தனா, நீ டுவெல்த்தோட படிப்பை முடிச்சிட்டல? ஆமாங்க. மேல படிக்க ஆசைப்படுறியா? படிப்பு அறிவை வளர்த்துக்கிறதுக்காக தானே. இப்ப நான் உங்க மனைவி, ஒரு டிகிரியை முடிச்சிட்டு வேலைக்கு போகணுன்ற அவசியம் எனக்கு இல்ல. ஆனா வேலைக்கு போக எனக்கு ஆசைதான். நீங்க என்ன வேலைக்கு அனுப்ப தயாரா இருந்தா நானும் படிக்க தயாரா இருக்கேன். இல்லைன்னா காலேஜ் எல்லாம் போய் படிக்கணும்ன்ற அவசியம் இல்ல. நீ வெளியே எங்கேயும் வேலைக்கு போக வேண்டாம் சந்தனா. ஆனா நம்ம ஆபீஸ்ல வந்து எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண ஆசைப்பட்டா ஹெல்ப் பண்ணலாம். அதுக்கு உனக்கு டிகிரி வேணும்னு அவசியம் எல்லாம் இல்ல. விஷயங்களை புரிஞ்சுக்க முடிஞ்சா மட்டும் போதும். அப்படின்னா நான் காலேஜ் எல்லாம் போய் டிகிரி படிக்கல, கரஸ்ல பாத்துக்கலாம், போய் எக்ஸாம் மட்டும் எழுதினா போதுமே. அதுவும் சரிதான். வேக வேகமாக தயாராகி கொண்டிருந்தவன் சுவர் கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தான். அது பத்து முப்பதை காட்டியது. ஓ my God, இன்னைக்கு உன்கிட்ட பேசிட்டு இருந்ததுல நேரம் போனதே தெரியல. டைம் பத்து முப்பதாயிடுச்சு. உடை மாற்றி முடித்திருந்தவன் கண்ணாடி முன் நின்று தன்னை இன்னும் சரிபார்த்து கொண்டிருக்க எழுந்து அவன் அருகில் வந்த சந்தனா அவனை பின்னிருந்து மெல்ல கட்டி கொண்டாள். தலையை ஒரு புறமாக சாய்த்து அவள் கன்னத்தில் முத்தமிட்டவன், என்ன ஆபீஸ் போக விட மாட்டியா குறும்பாக கேட்டான். அப்படியெல்லாம் இல்ல, நீங்க தான் ஆபீஸ் கிளம்பிட்டீங்கல்ல, ஏதோ சொல்ல வந்த மாதிரி தெரியுதே. ஆமா, என்ன நீங்க ஆபீஸ் போயிட்டு வரும்போது எனக்கு ஒரு சலங்கை வாங்கிட்டு வரீங்களா? அத கால்ல கட்டிக்கிட்டு என்ன மறந்து ஆடணும். சலங்கையா? அது எதுக்கு? அவளுக்கு ஏனோ கோபம் வந்து விட்டது. உம் சும்மா தலைக்கடியில வச்சு படுத்து தூங்க. தலைக்கடியில வச்சு தூங்க தானே, அதுக்கு எதுக்கு சலங்கையை காசு கொடுத்து வாங்கணும்? அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. அவன் அப்படி கூறியதும் முகத்தை உர்ரென்று வைத்துக் கொண்டு சென்று படுக்கையில் ஏறி அமர்ந்தாள். அதை பொருட்படுத்தாமல், சந்தனா, இன்னைக்கு மதியானம் நான் சாப்பிட வரமாட்டேன், எனக்கு ரொம்ப முக்கியமான ஒரு மீட்டிங் இருக்கு, நான் வரும்போது லேட் ஆயிடும். நீ எனக்காக மதியம் காத்துட்டு இருக்க வேண்டாம், சரியான டைம்க்கு சாப்பிடு. அதே மாதிரிதான் நைட் நான் வர லேட் ஆனாலும் நீ சாப்பிடு, எனக்காக காத்திருக்க வேண்டாம். அவள் பதில் ஒன்றும் கூறவில்லை. அதை கூட அவன் பொருட்படுத்தவில்லை. கை கடிகாரத்தை பார்த்தபடியே வேகமாக அறையிலிருந்து வெளியே சென்று விட்டான். ஏனோ அவளுக்கு கோபம் கோபமாக வந்தது. ஏதாவது பெருசா கேட்டா அப்படியே வாங்கி கொண்டு வந்து கொடுத்துடுவாரு, கேட்கணும்ன்ற அவசியம் கூட இல்ல. நான் மனசுல நினைச்சிட்டேன்னு தெரிஞ்சாலே ஓடி போய் வாங்கிட்டு வந்து கொடுப்பாரு. சலங்கை தானே கேட்டேன், அதை வாங்கி கொடுத்தா என்ன குறைஞ்சா போயிடுவாரு. வேண்டாம், எனக்கு எதுவும் வாங்கி கொடுக்க வேண்டாம். அவளுக்கு ஏனோ அழுகை வந்து விட்டது. குப்புற படுக்கையில் வீழ்ந்தவள் ஒரு தலையணையை எடுத்து அணைத்துக் கொண்டாள். அவள் விழிகள் நிறைந்து வழிந்தது. அவள் விழிகளை மூடிக்கொள்ள அப்படியே உறங்கியும் போனாள். சந்தனா ஏதாவது ஒன்றுக்கு ஆசைப்படுகிறாள் என்று அறிந்தாலே ருத்ரன் அதை வாங்கி கொண்டு வந்து கொடுத்து விடுவான். அவளது நாட்டியத்தை விரும்பும் ருத்ரன் அவளுக்கு ஒரு சலங்கை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று மனதில் நினைத்துக் கொண்டிருந்தான். அவன் அதை வாங்கி கொடுக்கும் முன் அவள் முந்திக் கொண்டு கேட்டுவிட்டதால் தான் சலங்கை எதற்கு என்று கேட்டு அவளை எரிச்சல் ஊட்டி விட்டு செல்கிறான். அவள் கேட்காமலே வாங்கி கொடுப்பவன் வாய் திறந்து கேட்ட பிறகு வாங்கி கொடுக்காமல் இருப்பானா என்ன? அவன் அலுவலகம் செல்லவில்லை. நேராக நாட்டியத்திற்கு தேவையான பொருட்கள் விற்கப்படும் அந்த கடைக்கு தான் வந்தான். கடைக்குள் வந்தவன் பார்த்து பார்த்து அவளுக்கு சலங்கை, உடை என்று ஏதேதோ வாங்கி கொண்டு அங்கிருந்து நேராக வீட்டிற்கு வந்து விட்டான். சந்தனாவின் கோபம் இப்போது எந்த அளவு இருக்கிறது என்று அறியும் ஆவலில் செல்போனை எடுத்து அவளை அழைத்தான். ஆழ்ந்து உறங்கிக் கொண்டிருந்தவள் அந்த அழைப்பை கேட்டு சட்டென்று விழித்துக் கொண்டாள். படுக்கையில் கிடந்து ஒலிக்கும் செல்லை எடுத்து பார்த்தாள். ருத்ரன் என்று டிஸ்பிளே காட்ட கோபம் இன்னும் தணியாதவள் அழைப்பை ஏற்க மறுத்தாள். செல்போனை படுக்கையில் வீசிவிட்டு சுவரில் மாட்டப்பட்டிருக்கும் அவனது புகைப்படம் ஒன்றின் மீது விழிகளை நட்டாள். எதுக்கு இப்ப போன் பண்ணிட்டு இருக்கீங்க? அவள் விழிகள் சுவர் கடிகாரத்தை பார்த்தது. அது பனிரெண்டு முப்பதை காட்டுகிறது. சாப்பிட்டியா? கோபம் போயிடுச்சான்னு கேட்க தானே கூப்பிடுறீங்க?
நான் எடுத்து பேச போறதில்ல. நான் என்ன அந்த வானத்து நிலவியா கேட்டேன்? கால்ல கட்டி ஆட ஒரு சலங்கை தானே கேட்டேன். அது வாங்கி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டீங்க. அவள் தனியாக புலம்பிக் கொண்டிருக்க ருத்ரன் மீண்டும் மீண்டும் அழைத்தான். நான் கோபமா இருக்கேன்னு புரியலையா? ஏன் தேவையில்லாம திரும்ப திரும்ப கூப்பிட்டுட்டு இருக்கீங்க? அவள் செல்போனை பார்த்து கோபமாக கூற அதை கேட்டபடியே சத்தமில்லாமல் கதவை திறந்து அறைக்குள் வந்தான் ருத்ரன். உங்க மேல நான் கோபமா இருக்கேன், நான் போன் எடுத்து பேச போறதில்ல என்று கூறியவள் எழுந்து டவலை எடுத்துக்கொண்டு குளியல் அறைக்குள் சென்று விட்டாள். அறைக்கதவை சத்தமில்லாமல் சாத்திவிட்டு திரும்பி சந்தனாவை பார்த்த ருத்ரனுக்கு ஏமாற்றம். அவள் குளியல் அறைக்குள் சென்று கதவை சாத்தி கொண்டாள். ஓ நோ, உன்கிட்ட பேசதானே நான் ஓடி வந்தேன். ஓகே, சீக்கிரமா வா என்று தனக்கு தானே கூறிக்கொண்டவன் படுக்கையில் வந்து அமர்ந்தான். குளித்துவிட்டு டவலை மட்டும் உடுத்திக் கொண்டு குளியல் அறையிலிருந்து வெளியே வந்தாள் சந்தனா. படுக்கையில் அமர்ந்திருக்கும் ருத்ரனை கண்டதும் நாவை கடித்துக் கொண்டாள். மார்புக்கு குறுகே கைகளை கட்டி குறும்பாக அவளை பார்த்த ருத்ரன், போன் பண்ணா எடுத்து பேச மாட்டீங்களா என்று கேட்டான். சாரி, நான் குளிச்சிட்டு இருந்தேன். குளிச்சிட்டு இருந்தீங்களா? நான் போன் பண்ணும் போதா? ஆமா. ஏன் சந்தனா பொய் சொல்ற? நான் எங்க பொய் சொன்னேன்? நீங்க தான் பாக்குறீங்கல்ல, நான் குளிச்சுட்டு தான் இருந்தேன். நான் இந்த ரூமுக்குள்ள வந்ததுக்கு அப்புறமா உங்க மேல நான் கோபமா இருக்கேன், உங்ககிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிட்டு டவலை எடுத்துட்டு நீ குளிக்க போயிட்ட. ஓ, அப்ப ஐயா அப்பவே ரூமுக்குள்ள வந்துட்டீங்களா? ம், வந்துட்டேன். எதுக்கு இப்படி திருட மாதிரி ரூமுக்குள்ள வர்றீங்களா? என்ன பயமுறுத்தவா? ஏன் மனைவி ரூமுக்குள்ள நான் எப்படி வேணாலும் வருவேன். அத நீ ஏன் கேக்குற? நான் கேட்காம வேற யாரும் கேட்பாங்களா? அதை விடு, நீ எங்க கிளம்பிட்டு இருக்க? டவலை மட்டும் உடுத்தி கொண்டு தன் முன் வந்து நின்றவளின் அழகை ரசித்தபடியே அவன் கேட்டான். நீங்க தானே மதியம் சாப்பிட வர மாட்டேன்னு சொன்னீங்க, நைட்டும் ரொம்ப லேட்டா வருவேன்னு சொல்லிட்டு போனீங்க. அதுதான் சின்னமலை போயிட்டு வரலான்னு கிளம்பிட்டு இருக்கேன். சின்னமலைக்கா? எதுக்கு? திரும்பவும் காலை புண்ணாக்கிக்கவா? புண்ணானா புண்ணாயிட்டு போட்டும். அதுதான் நீங்க சலங்கை வாங்கி கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் என்ன? நீங்க எங்கேயும் போக தேவையில்லை என்று கூறியவன் அவள் உடுத்தி இருந்த டவலை ஒரு இழு இழுக்க அது அவன் கைக்கு வந்து விட்டது. இதை அவள் எதிர்பார்க்கவில்லை. சட்டென்று படுக்கையில் கிடந்த போர்வையை எடுத்து அவள் போர்த்தி கொண்டாள். இதை போத்திக்கிட்டா மட்டும் உன்னை விட்டுடுவேனா என்று கூறியவன் அவள் உடுத்தி இருந்த போர்வையை எட்டி பிடிக்க அவன் கையில் சிக்காமல் அவள் விலகி நிற்க எழுந்து அவளை எட்டி பிடித்தவன் அவளை அப்படியே வாரி அணைத்து படுக்கையில் சாய்ந்தான். நான் உங்க மேல கோபமா இருக்கேன், என்ன தொட வேண்டாம். அவள் முகத்தை திருப்பிக் கொள்ள, அப்படிங்களா, ரொம்ப கோபமா இருக்கீங்களா என்று கேட்டவன் அவள் போர்வைக்குள் புகுந்து அவள் மேனி எங்கும் முத்தங்களை பொழிய ஆரம்பித்தான். அவன் பொழிந்த அந்த முத்தங்களில் அவள் கோபம் அப்படியே தணிந்து போனது.
அவள் கரமும் அவனை ஆசையாய் கட்டிக்கொள்ள அவள் போர்வையை உருவி எறிந்தவன் ஆசை தீர அவளை புசித்து தன் இளமை பசியை போக்கிக் கொண்டான். அதன் பிறகுதான் மெல்ல அவள் உடலை வருடியபடியே பாதத்தை தொட்டவன் தான் வாங்கி வந்த சலங்கையை அவள் இரு பாதங்களிலும் பூட்டிவிட்டான். ஆனால் அவன் தீண்டல்களில் தன்னை மறந்து விழி மூடி படுத்திருந்தவள் எதையும் அறியவில்லை. அவள் காலை மெல்ல அசைக்கும் போது சலங்கையின் சத்தம் கேட்டது. சட்டென்று விழிகளை திறந்தவள் போர்வையை எடுத்து போர்த்தி கொண்டு எழுந்து அமர்ந்தாள். அவள் காலில் அவன் பூட்டியிருந்த சலங்கையை கண்டதும் அவளுக்கு மகிழ்ச்சி தாழவில்லை. அவள் விழிகளில் ஆனந்த கண்ணீர். அவனை அப்படியே கட்டி கொண்டவள், சலங்கை வாங்கிட்டு வர மாட்டேன்னு சொன்னீங்க, அது எப்படி வாங்கிட்டு வராம இருப்பேன்? உன்னை மட்டும் இல்ல, உன்னுடைய நாட்டியத்தையும் ரசிக்கிறேன். அப்படி இருக்கும்போது சலங்கையை வாங்கி கொடுக்காம இருப்பேனா? உன் கால் குணமானதும் நானே உன்னை கூட்டிட்டு போய் உனக்கு சலங்கை வாங்கி கொடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா நீ முந்திக்கிட்டு கேட்டியா? சும்மா உன்னை சீண்டி பார்த்தேன். பரவாயில்ல, ரொம்ப நல்லாவே கோவப்படுற. இந்த கோபத்துல கூட நீ ரொம்ப அழகா இருக்க. இந்த கோபம் கூட எனக்கு பிடிச்சிருக்கு என்று கூறியவன் அவளை இறுக்கமாக கட்டிக்கொண்டான். மறுநாள் காலை ருத்ரன் அலுவலகம் புறப்படும் போது வீட்டின் கேட்டை தாண்டி ஆட்டோ வரும் சத்தம் கேட்டது. அப்பா என்று உரக்க கூறிய சந்தனா ஓடி வந்து ஜன்னலை திறந்து வெளியே பார்த்தாள். ஆம், அதோ அவளது அப்பா ஆட்டோ தான் வருகிறது. ருத்ரன் அப்பா வர்றாரு. உங்களை பத்தி நான் அப்பா கிட்ட எதுவும் சொல்லல, இப்ப நேர்ல பார்த்துதான் தெரிஞ்சுக்க போறாரு உற்சாகத்தோடு கூறியவள் வேகமாக அறையிலிருந்து வெளியே வந்தாள். ஓடி மாடிப்படிகள் இறங்கி வந்தவள் வாசலுக்கு வர ஆட்டோவிலிருந்து சில பைகளை எடுத்துக்கொண்டு அப்பா திரும்பவும் சரியாக இருந்தது. அவளை கண்டதும் அப்பா புன்னகைக்க ஓடி வந்து அப்பாவை கட்டி கொண்டாள் சந்தனா. அப்பா காலையிலேயே வந்துட்டீங்க? ஆமாமா, உன்னை பார்க்கணும்னு தோணிச்சு அப்படியே புறப்பட்டு வந்துட்டேன். சித்தி வரலையா? ஆவலாய் அவள் ஆட்டோவின் பின்னிருக்கையை பார்த்தாள். அவ இவ்வளவு கொடுமைக்காரியா இருந்தும் நீ அவளை எதிர்பார்க்கிறியா? அம்மா பாட்டிக்கு அப்புறமா என்ன பாத்துக்கிட்டது சித்தி தானப்பா. சரி அதை விடு, நீ எப்படி இருக்க? நல்லா இருக்கேன்பா, எனக்கு என்ன? ருத்ரன் தம்பி எப்படி இருக்காரு? டாக்டர் வந்து பார்த்தாரா? நீங்க ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போனீங்களா? ஏதாவது முன்னேற்றம் இருக்கா? அதற்குள் வாசலுக்கு வந்து விட்ட ருத்ரன், அங்கிள் நான் ரொம்ப நல்லா இருக்கேன், முன்னேற்றமும் இருக்கு குறும்பாக கூறினான். அவன் குரலை கேட்டு தலை உயர்த்தி அவனை பார்த்த அப்பா விழிகள் வியப்பில் அகல விரிந்தது. தம்பி நீங்களா? அவனை ஏற இறங்க பார்த்தவர், நீங்க குணமாயிட்டீங்களா? வியப்போடு அவர் கேட்க, அங்கிள் முதல்ல வீட்டுக்குள்ள வாங்க. ருத்ரன் அவரை அழைக்க முகமெல்லாம் புன்னகையாக வீட்டிற்குள் வந்தவருக்கு மகிழ்ச்சி தாளவில்லை. சந்தனா, ருத்ரன் தம்பி எப்படிமா இவ்வளவு சீக்கிரம் குணமானாரு? அப்பா வியப்பு தாழாமல் சந்தனாவிடம் கேட்க, சம்மந்தி முதல்ல உட்காருங்க, எல்லாத்தையும் பொறுமையா பேசலாம். கற்பக அம்மா அவரது அறையிலிருந்து வெளியே வந்தபடி கூற தன் கையில் இருந்த பொருட்களை சந்தனாவிடம் கொடுத்துவிட்டு செட்டியில் அமர்ந்தார் அப்பா. அவர் அருகில் வந்து அமர்ந்தான் ருத்ரன். சந்தனாவும் அப்பா அருகில் அமர்ந்தாள். வீல் சேரோடு அவர்கள் அருகில் வந்த கற்பக அம்மா நடந்ததை அவரிடம் கூற அவருக்கு மகிழ்ச்சியில் தலைகால் புரியவில்லை. சந்தனா கொண்டு வந்து கொடுத்த டீயை பருகி முடித்தவர், சரிம்மா நான் கிளம்புறேன் என்று கூறி எழுந்து கொள்ள, அங்கிள் உங்களுக்காக நான் ஆபீஸ் போலன்னு முடிவு பண்ணிட்டேன், நீங்க போனா எப்படி? குறும்பாக ருத்ரன் கேட்க, அப்ப சரி நானும் போகல என்று கூறி அவர்களோடு அமர்ந்து விட்டார். அவர்களோடு பேசி மகிழ்ந்ததில் நேரம் போனதை அவர் அறியவே இல்லை. மதிய உணவுக்கு பிறகும் அவர்களோடு அவர் பேசிக்கொண்டே இருந்தார். எப்போதோ கை கடிகாரத்தில் நேரத்தை பார்த்தவர் அது ஐந்து மணியை காட்ட, ஐயோ ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் என்று கூறி எழ, அப்பா நீங்க நைட் சாப்பிட்டுட்டு இங்கிருந்து போனா போதும் சந்தனா கூற, இல்லம்மா சித்தி அதெல்லாம் எதுவும் இல்லை, நீங்க சாப்பிட்டுட்டு தான் போறீங்க என்று அவள் பாசத்தோடு கூற, சரிம்மா என்று கூறியவர் இரவு உணவையும் முடித்துக் கொண்டுதான் அங்கிருந்து புறப்பட்டார். எழுந்த அனைவரும் அவரோடு வாசல் வரை வர ருத்ரன் தன் பாக்கெட்டிலிருந்து சில ஐநூறு ரூபாய் தாள்களை எடுத்து சந்தனா கையில் திணித்தான். இது அங்கிளுக்கு கொடு என்று கூற புன்னகையோடு அதை வாங்கி கொண்டவள் வெளியே வந்ததும் அப்பா பாக்கெட்டில் அந்த ஐநூறு ரூபாய் தாள்களை திணித்தாள். ஐயோ இதெல்லாம் எதுக்குமா? இருக்கட்டும்பா, நீங்க வீட்டுக்கு போனதும் சித்தி கணக்கு கேட்பாங்க, இருக்கட்டும், உங்களுக்கு இடையில என்னால சண்டை வர வேண்டாம். அப்பா விழிகள் நிறைந்து விட்டது. சரிடா போயிட்டு வரேன், அங்கிள் அடிக்கடி வந்துட்டு போங்க ருத்ரன் கூற, கண்டிப்பாப்பா அடிக்கடி வருவேன். சரி சம்பந்தி நான் போயிட்டு வரேன் கற்பக அம்மாவை பார்த்து கூறிவிட்டு ஆட்டோவில் ஏறி அமர்ந்தார். ஆட்டோ அங்கிருந்து மெல்ல புறப்பட்டது. பகுதி பத்தொன்பது நிறைவடைந்தது. பகுதி இருபதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.